Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதில் vitamin A, B, C, potassium, இரும்புச்சத்து மற்றும் நார்ச்சத்துலாம் அதிகமாக இருக்குது. பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்கிறதுனால கண்களின் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவும் இது ஒரு துணையாக இருக்குது. வாங்க, இதில் ஒரு ரெசிபி பண்ணியிருக்கேன், எப்படின்னு பார்க்கலாம். எங்கள் ஊரில் சீனி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அம்மாலாம் சின்ன பிள்ளையிலே சீனி கிழங்கு தான் சொல்லி தந்தாங்க. இப்போ வந்து சர்க்கரை வள்ளிக்கிழங்குன்னு சொல்லி யூடியூப் நம்ம பழக்கப்படுத்தின நாளில் இருந்தே இப்படி சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்குல வந்து பார்த்து 1 கிலோ இது மாதிரி வாங்கிக்கிட்டா இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் எப்போவுமே இது மாதிரி சுடுவெண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் அவிச்சு எடுத்துருவேன். சட்டியிலையே நல்லாவே வெந்துடும். சிலவங்க வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு அப்படியே ஆவியில் வச்சு அவிச்சு எடுக்கிறாங்க. நான் அது மாதிரி இன்னும் ட்ரை பண்ணலை. பாருங்கள், இது மாதிரி 10 நிமிஷம் அவிச்சதில் நல்லாவே வெந்துடுச்சு. இதில் ஒரு 4 பீஸ் எடுத்துக்கலாம். நான் ஒரு 200-300 கிராம் அளவுக்கு எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். 1 கப் கோதுமை மாவுக்கு தான் நான் இந்த அளவு எடுத்துட்டு நல்லா மசிச்சு எடுத்துட்டேன். ஒரு ஃபோக்கால் இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டாலே இது வந்து இந்த மாதிரி மசிஞ்சு வந்துடும். கையால் கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சாச்சு. இப்போ ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துட்டு 3 முட்டை எடுத்திருக்கேன். 3 முட்டையும் இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை பொடி வந்துட்டு இந்த சீனிக்கிழங்கு சாப்பிட்டு பார்த்ததில் கொஞ்சம் இனிப்பாகவே இருந்துச்சு. ஸோ நான் அதுக்கு தக்கன ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டா. இதுலையே வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டா. நம்ம கேக் பண்ணுற மெத்தட் அதே இதில் தான் நான் பேட்டர் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். வெனிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரையும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நான் ஒரு விஸ்காலையே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டா பிளெண்டர் எதுவும் தேவைப்படாது. 1 கப் கோதுமை மாவு இது மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இது வந்து ஆசீர்வாத ஆட்டா தான். நீங்கள் வீட்டிலையே திரிச்ச கோதுமை மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மைதா மாவு யூஸ் பண்ணவே இல்லை. எல்லாமே ஆர்கானிக்காக தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வெள்ளைச்சீனியும் எடுக்கலை. காய்ச்சி ஆற வச்ச பால் வந்துட்டு 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். மாவு வந்து ஒரு தோசை மாவு இட்லி மாவு அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். தோசை மாவு வந்து சிலர் வந்து கொஞ்சம் தண்ணியாகவே மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ரொம்ப கெட்டியாகவே இருந்துச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்க கேக் பேட்டரும் வந்து கொஞ்சம் திக்காகவே இருந்துச்சு. அந்த கன்சிஸ்டன்சியை சரி பண்ணுறதுக்காக நான் அந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்குல அரை கப் தண்ணீர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கேக் பேட்டர் கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம ஒரே டைரெக்ஷனில் தான் நான் மிக்ஸ் பண்ணியிருந்தேன்.
ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேட் சேர்த்துக்கிட்டேன். மில்க் மேட் வந்து வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நான் எதுக்கு மில்க் மேட் சேர்த்தேன்னா, பால் வந்து கொஞ்சம் க்ரீமியாக இல்லாமல் தண்ணியாகவே இருந்துச்சு. ஸோ நான் மில்க் மேட் சேர்த்துக்கிட்டேன். பேக்கிங் சோடா வந்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். 1 டீஸ்பூன் ஃபுல்லாக இல்லாமல் தலை தட்டி அது மாதிரி சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் 3/4 கப் பட்டர் வந்து இலக்கிட்டு லைட் சூடோடி சேர்த்து இது மாதிரி ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டா. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பேட்டரை வந்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி அப்படியே வச்சுட்டா. இப்போ ஒரு அலுமினிய தட்டில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். அப்ளை பண்ணிக்கிட்டா. பட்டர் பேப்பரும் போட்டுட்டு அதுக்கு மேலேயும் நெய் அப்ளை பண்ணிக்கிட்டா. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டர் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தட்டி விட்டுட்டு ஏர் பபிள்ஸ் இல்லாமல் பார்த்துட்டு ஒரு சாஸ்பேனில் வந்து நான் கொஞ்சமாட்டு கல்லுப்பு சேர்த்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே வச்சுருந்தேன். நல்லா சூடாயிடுச்சு. இந்த கேக் பேட்டரை வந்து நம்ம வச்சுட்டு ஒரு 25லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் மீடியம் டு லோ ஃப்ளேம் அந்த மாதிரி நான் வச்சு எடுத்துக்கிட்டேன். மேலே வந்து டெக்கரேஷனுக்காகவும் சுவைக்காகவும் பாதாம் ஸ்லைசஸ் சேர்த்துக்கிட்டேன். இந்த ரெசிபி வந்துட்டு ஹெல்த்தியானதும் கூட நல்ல சுவையாகவும் இருந்துச்சு. ஒரு 30 to 35 minutes வரைக்கும் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஓவனில் பேக் பண்ணுறதா இருந்துச்சுன்னா கொஞ்சம் குறைவான டைம் ஆகலாமா இருக்கும். இது வந்து நான் கேஸில் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கிட்டா. பாருங்கள், இது மாதிரி கிடச்சிது. நல்ல டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்க வந்து சீனி கிழங்கு உடனே எடுத்து சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி கேக் பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க. வேணும்னா பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்னா கொஞ்சம் கொக்கோ பவுடர் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொக்கோ பவுடர் எதுவுமே சேர்க்காமலே நல்ல சுவையாகவே இருந்துச்சு. இனிப்பு கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்துருந்தேன். உங்களுக்கு இன்னும் வேணும்னா நாட்டு சர்க்கரை ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் கூடவே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணுறதுக்கும் நல்லாவே இருந்துச்சு. நல்லா ஜூஸியாகவும் இருந்தது. நம்ம சேனலில் நிறைய ஹெல்த்தி ரெசிபிஸ்லாம் இருக்குது. கருப்பு கவுனி கூழ், அப்புறம் வந்து வீட் ஃப்ளார் வச்சு நிறைய கேக் எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் கிடைக்கும்போது பார்த்துட்டு ஃபுல்லாகவே பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க. அப்புறமா நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் வியூஸ் எல்லாம் போயிருக்கு. அது மூலமாக எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய வந்திருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்தியான வீடியோவில் சந்திக்கும் வரை டேக் கேர், பாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். இது போல் ரெசிபிஸ் வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறமா இன்ஸ்டாகிராமில் நம்ம பேஜ் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே நேம் தான் ஃபாட்ரன்ஸ்ன்னு சொல்லிட்டு. இப்போ தான் கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்னும் உங்கள் சப்போர்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much. Bye.